வணக்கம். Makkal Sattam News. சேலத்தில் உயிர்மை தமிழ்ச் சங்கம் உலக தமிழர் பண்பாட்டு இயக்கம் சார்பில் கேரள மாநிலம் வயநாடு பேரிடர் கண்ணீர் கவியரங்கம் சண்முகா மருத்துவமனை செமினார் ஹாலில் டாக்டர் பன்னீர்செல்வம் தலைமையில் சேலத்து பாரதி சொல்லரசர் முன்னிலையில் நடைபெற்றது. கேரள மாநிலம் வயநாடு பேரிடரில் உயிர் நீத்த அனைவருக்கும் கண்ணீர் அஞ்சலியும் 2 நிமிட மௌன அஞ்சலியும் செலுத்தினார்கள். கண்ணீர் கவியரங்கம் அஞ்சலியை Makkal Sattam News YouTube channel வாயிலாக தங்கள் பொற்கரங்களில் சமர்ப்பிக்கிறேன். உயிர் நீத்தவர்களின் ஆத்மா சாந்தி அடைய ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு அஞ்சலி செலுத்துங்கள். இதுபோல் மீண்டும் ஒரு பேரிடர் வராமல் இருக்க எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டுகிறோம்.
தமிழ்ச்சங்கம் மற்றும் உலகத் தமிழர் பண்பாட்டு இயக்கத்தின் சார்பில் கேரள மாநிலம் வயநாடு பேரிடர் குறித்த கண்ணீர் கவியரங்கம் என்ற நிகழ்ச்சியை இப்போது ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதில் எண்ணற்ற பேரை அழைத்திருந்தோம், அவர்கள் வரவில்லை என்றாலும் கூட கண்ணீர் விட துடிப்பவர்கள் தான் இங்கு வருவார்கள், கண்ணீர் விட மறுப்பவர்கள், கண்ணீரே வராதவர்கள் வரமாட்டார்கள் என்பது எனது கருத்து என்று சொல்லி தலைப்பை அனைவருமே பாதித்து பாராட்டுகிறார்கள். பெருந்துயர் வந்த பேரிடர் என்று சொல்கிற போது அதை பலரும் கலைஞர் சொல்வது கூட வசனம் இருக்கிறதே என்று பாராட்டினார். வயநாடு பயனற்று போனது, உறவாடியோர் உயிர் அற்று போனது, உறவாடியோர் உயிர் அற்று போனது, பயமுறுத்தியதால் பயநாடு ஆனது.
வயநாட்டில் காடுகளை அழித்து வீடுகள் ஆக்கியதால் இயற்கை அன்னையின் சீற்றத்தால் வீடுகள் எல்லாம் இன்று சுடுகாடுகள் ஆகிறவோ? எதிர்கால கனவுகளோடு வாழ்ந்த வயநாட்டு மக்கள், எதிர்கால கனவுகளோடு வாழ்ந்த வயநாட்டு மக்களின் கனவுகள் இப்படி தரைமட்டம் ஆகிவிட்டதே.
பொழியும் மாரியே மாறி மாறி பெய்யாமல் ஏன் ஒரே இடத்தில் கொட்டுகிறாய் தண்ணீரை, எங்களின் கண்ணீரை வரவழைக்கின்றாய்? காற்றாற்று மழையை கொட்டி, காற்றாற்று மழையை கொட்டி மனித உயிர்களை பறிக்கிறாய், இது நியாயம்தானா சொல்?
வயநாட்டு மழைமகளே, வயநாட்டு மழைமகளே, யுக யுகமாய் உயர்ந்து நின்னு, யுக யுகமாய் உயர்ந்து நின்னு, மேகத்தை உறிஞ்செடுத்து, மேகத்தை உறிஞ்செடுத்து மண்ணுயிர்களின் தாகம் தீர்த்த தாய்மடியே, மேகத்தை உறிஞ்செடுத்து மண்ணுயிர்களின் தாகம் தீர்த்த தாய்மடியே. அன்றொரு நாள் நடுநிசியில், அன்றொரு நாள் நடுநிசியில் உலகு உறைந்த பேர் அமைதியில், உலகம் உறைந்த பேர் அமைதியில், பெருந்துயரின் பெரும்பசிக்கு பெய்துவிட்ட பேய்மழையில், பெருந்துயரின் பெரும்பசிக்கு பெய்துவிட்ட பேய்மழையில் பெயர்த்தெடுத்த பெரும்பாறைகளும், பெயர்த்தெடுத்த பெரும்பாறைகளும் அதோடு சேர்ந்து விட்ட செம்புல நீரும், அதோடு சேர்ந்து விட்ட செம்புல நீரும் தன் பாதை தேடி தறிகெட்டு தணியாமல் ஓடின, தன் பாதை தேடி தறிகெட்டு தணியாமல் ஓடின. வழியில் கிடைத்தவைகளை எல்லாம் தன் ஆதி வாயால் அள்ளி சுருட்டி கொண்டு, வழியில் கிடைத்தவைகளை எல்லாம் தன் ஆதி வாயால் அள்ளி சுருட்டி கொண்டு கிடுகிடுவென உயிர்கள் அனைத்தும் நடுநடுங்க ஓடின, கிடுகிடுவென உயிர்கள் அனைத்தும் நடுநடுங்க ஓடின. மண் பார்த்த வேர்களெல்லாம் வான் பார்த்து கிடந்தன, மண் பார்த்த வேர்களெல்லாம் வான் பார்த்து கிடந்தன. வான் பார்த்து வளர்ந்த உயிர்களெல்லாம், வான் பார்த்து வளர்ந்த உயிர்களெல்லாம் மண் போர்த்தி மாண்டன, மண் போர்த்தி மாண்டன.
அத்துமீறிட அழிந்தது, அறம் தவறிட வீழ்ந்தது. அத்துமீறிட அழிந்தது, அறம் தவறிட வீழ்ந்தது. நெறி மறந்த மேலாண்மைகள். நெறி மறந்த மேலாண்மை நீண்ட தேடலில் செழுமையை மட்டும்.
காடுகளை அழிச்சதால இயற்கை விட்ட சாபமோ, வனங்களை வளைச்சதால பல்லுயிரின் கோபமோ. காடுகளை அழிச்சதால இயற்கை விட்ட சாபமோ, வனங்களை வளைச்சதால பல்லுயிரின் கோபமோ. கொஞ்சி விளையாடி வந்த என் குழந்தை என்ன ஆச்சோ, மிஞ்சி பிஞ்சி பூ மரத்தோட மண்ணுக்குள்ள ஒதஞ்சி போச்சோ. கொஞ்சி விளையாடி வந்த என் குழந்தை என்ன ஆச்சோ, பிஞ்சி பூ மரத்தோட மண்ணுக்குள்ள ஒதஞ்சி போச்சோ. வயநாடு காட்டினில தேடுகிற உசுர என்னதான் நடந்ததோ எண்ணி எண்ணி தவிக்கிறேன், என்னதான் நடந்ததோ எண்ணி எண்ணி தவிக்கிறேன்.
உயிரத்த கருவாக்கி உயிர் கொடுத்து பெத்து வச்சேன். நான் பல நாள் கண் முழிச்சு பத்திரமா பொத்தி வச்சேன். என் குழந்தைகள் எறும்பு அண்டாம என் நேரமும் பார்த்துக்கிட்டேன். அந்த குழந்தைங்க அழுதுபட்டா நான் என் உதயத்தை நிறுத்தி வைப்பேன்.
இன்றைக்கு ஆகஸ்ட் 11 அருமையான நாள். கண்ணீர் கவியரங்கத்தை நான் நடத்திடுவோம் நம்முடைய மருத்துவமனையில் என்று சொன்னேன். அவருக்கே கூட சொல்லவில்லை. ஏன் இன்றைக்கு குறிப்பாக சொன்னேன் என்று சொன்னால், இன்றைக்கு உலக மகன் மகள் தினம்.
உலகம் முழுவதுமே அவங்க அவங்க குழந்தைகளை கொண்டாடிட்டு இருக்கு. வாழ்கிற குழந்தைகளை, வளர்கிற குழந்தைகளை ஊக்குவிக்கிறது. ஆனால் நாம் மட்டும்தான் மறைந்த நம்முடைய குழந்தைகளை நினைத்து கண்ணீர் அஞ்சலி செலுத்துகிறோம்.
ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் இருந்தா போதும்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அதையெல்லாம் தாண்டி இயற்கை தாயோட ஆசீர்வாதம் இருந்தா மட்டும்தான் வாழ முடியும் என்று வயநாட்டு சம்பவம் ஒவ்வொருத்துக்கும் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கு.
வயநாடு என்பது ஒரு அழகான ஒரு பிரதேசம். நீங்க எத்தனை பேர் அங்கே போயிருக்கீங்கன்னு தெரியாது. ஒரு நல்ல சுற்றுலாத்தலம். அதை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கார்பரேட் நிறுவனங்கள்லாம் பெரிய பெரிய ரிசார்ட்டை கட்டி அங்கே வந்து வெளிநாட்டிலேருந்து இருக்கிறவங்க, நம்ம பல மாநிலம் இருக்கிற போய் தங்குறாங்க. இது ஒரு வருமானம் கேரளா கவர்மெண்ட் டூரிசம் டெவலப்மெண்ட்டாக மாற்றி அது நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு இடமா மாறிடுச்சு. இதுக்கு முன்னாடி எப்படி அந்த வயநாடு இருந்ததுன்னா நிறைய மரங்கள் இருந்தது, பெரிய பெரிய மரங்கள் இருந்து ஆதிவாசி நம்ம மனித குலத்துடைய ஆதிவாசிகள் அங்கே இந்த வனத்துல இருந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. மேற்கு தொடர்ச்சி.